வலியின் எல்லை எதுவரை என்பதே தெரியாத மக்களின் போராட்டம். ஊர் கடந்து, உறவு கடந்து, நாடு கடந்து, கடல் கடந்து எங்கோ ஒரு தேசத்தில் இருந்தாலும் பாசத்திற்காகவும் நேசத்திற்காகவும் ஏங்கும் மக்களின் உரிமை குரலாய் ஆஸ்திரேலியா சிட்னியில் இடம்பெறும் நிரந்தர விசா கோரும் 24 மணி நேர தொடர் போராட்டம். நேரடியாக இங்கிருந்து இணைந்து கொள்கின்றார் குவேந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் குவேந்திரன். தற்பொழுது ஆஸ்திரேலியாவின் சிட்னி மாநிலத்தில் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இங்கு வந்திருக்கின்ற நோக்கமாக கடந்த 6/8/2024 அன்று நாள் தொடக்கம் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் புலம்பெயர்ந்து வந்து அகதி கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இருக்கின்ற, குறிப்பாக அதுவும் இலங்கை ஏதிலிகள் இங்கே தொடர்ச்சியாக தமக்கு நிரந்தர விசா வழங்காமல் மறுக்கின்ற அரசாங்கத்தை நோக்கி தமக்கு நிரந்தர விசா வழங்க கோரி ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தி வருகிறார்கள். தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் நிலவி வருகின்ற குளிர் காலநிலையும் பொருட்படுத்தாது தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் இதில் ஈடுபடுபவர்கள் மிகுந்த மன உளைச்சலோடு தொடர்ச்சியாக 14 வருடங்கள் தங்களுக்கான நிரந்தர வதிவிட உரிமை வழங்கப்படாது காத்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் இங்கே சந்திக்க போகிறோம். அவர்களில் இப்பொழுது எதிரியாக கடந்த 14 வருடங்களாக தனது உறவுகளை பிரிந்து நிரந்தர வதிவிட விசா வழங்காமல் உளச்சிதவுக்குள்ளாகி என்று போராடி கொண்டிருக்கின்ற ஒரு ஏதிலியை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய பெயர் என்ன?
பாஸ்கரன்.
பாஸ்கரன், சொல்லுங்கள், இந்த போராட்டம் நீங்கள் நிலவி வருகின்ற இந்த குளிர் காலநிலையும் பொருட்படுத்தாது தொடர்ச்சியாக 24 மணி நேரமாக போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய மனநிலையை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ குளிர் காலத்தையும் பார்க்காது நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம். இதில் வந்து வேற்று நாட்டுக்காரர்களும் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவங்களும் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதில் 12 வருடம் 12 வருடம் தாண்டியும் இந்த எங்களுக்குரிய எந்த ஒரு விசாவும் வழங்கப்படாதால தொடர்ந்து நாங்கள் போராடுகிறோம். குழந்தைகளை பிரிந்து, மனைவிகளை பிரிந்து இனியும் வந்து நாங்கள் பிரிந்து வாழ முடியாது. இதை எங்களுக்கு நிரந்தர விசா தரும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சகோதரர் உரையாடுகிறார்.
வணக்கம் அண்ணா, எனது பெயர் கண்ணன். நான் இலங்கையில் நடந்த அசாதாரண சூழ்நிலையால் பாதுகாப்பு விசா தேடி இந்த நாட்டுக்கு பாதுகாப்பான இடம் என்று கருதி இடம்பெயர்ந்துள்ளேன். இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பு விசா வழங்கப்படவில்லை. அதனால் நாங்கள் 24 மணி நேர எது வந்தாலும் எந்த தடை வந்தாலும் நாங்கள் போராட வேண்டும் என்ற மனதுடன் இருக்கின்றோம். நான் எனது 5 வயது குழந்தையை விட்டு தான் இங்கு வந்திருந்தேன். உறவுகளை இழந்து விட்டு இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. இந்த அரசாங்கம் தயவு கூர்ந்து, நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடவில்லை, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக போராடவில்லை. நாங்கள் இந்த நாட்டு மக்கள், ஆஸ்திரேலியா நாட்டு மக்கள் அனைவரையுமே நன்கு நேசிக்கின்றோம். அதனால் இந்த அரசாங்கமும் இந்த மக்களும் எங்களை போன்று போராடுகின்ற இந்த 24 மணி நேரம் போராடுகின்ற அனைவருக்குமே 12,000 அகதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். அனைவருக்கும் எங்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு விசா வழங்க வேண்டும் என கூறி நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் தினேஷ்குமார். நான் இலங்கையிலிருந்து இனப்படுகொலை செய்த இராணுவத்தினர் என்ற அடாவடித்தனம் தாங்க முடியாமல் நானும் எனது சக உறவுகளும் இங்கே பாதுகாப்பு விசா கருதி நாங்கள் இங்கே வந்துள்ளோம். இங்கு வந்ததன் நோக்கம் எங்கள் அனைவருக்கும் 10 வருடம், 11 வருடம், 12 வருடம், 14 வருடங்களாக எந்தவித சலுகைகளும் எந்தவித விசா இது ஒன்றுமே தர மறக்கப்பட்டிருக்கின்றனால் எங்களோட உறவுகள் ஒருவரையும் பார்க்க முடியாமல் உள்ளது. எங்களோட சக என்ன நடந்தாலும், அதாவது ஒரு உதாரணத்துக்கு எங்களோட வீட்டில் ஒரு இறப்பு நடந்தால் கூட அந்த இறப்புக்கு போக முடியாத நிலைமை. அப்படியான மனநிலை, வெறும் பல்வேறான மன அழுத்தங்கள் மத்தியில் தான் இந்த போராட்டத்தை கடைசியாக ஏற்படுத்தியுள்ளோம். எந்த மழை வந்தாலும், எந்த பனி, எந்த இவ்வளவு கஷ்டங்கள் மத்தியிலும் நாங்கள் இந்த இவற்றை எங்களோட இமிகிரேஷன் அதிகாரின்ற முன்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தேவையானது ஒன்று, எங்களுக்கு நிரந்தர விசா எங்கள் அனைவருக்கும் தந்துதவுமாறு உங்கள் அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் ஆரிக் ராஜ். நாங்கள் இலங்கையில் ஏற்பட்ட இனப்படுகொலை காரணமாக நாங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு இடம்பெயர்ந்த 2012ஆம் ஆண்டு. 2012ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் எங்களுக்கு எந்த ஒரு நிரந்தர வதிவிட விசாவும் கிடைக்கவில்லை. எங்களோட கேஸ்கள் எல்லாம் மேற்பார்வை போய் போய் ரிஜெக்ட் ஆகி, ஸோ எங்களுக்கு இறுதி கட்டத்தில் நாங்கள் நிற்கின்றோம். நாட்டில் இப்போவும் எங்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டு தான் இருக்குது. எங்களால் திருப்பி இந்த நாட்டுக்கு எங்களோட இலங்கை நாட்டுக்கு போக முடியாது. ஸோ நாங்கள் குறைஞ்சது ஒரு 12-13 வருடமாக எங்களோட உறவுகளையும் காண முடியாமல், எங்களோட அம்மா அப்பாக்களையும் பார்க்க முடியாமல், மூன்றாவது நாட்டுக்கு நாங்கள் போய் கூட எங்களோட உறவுகளை பார்க்க முடியாத எல்லாமே நாங்கள் இருக்கோம். ஸோ எங்களுக்கு இமிக்ரேஷன் இது வரைக்கும் எந்த ஒரு நல்ல முடிவும் எடுக்கல. எங்களுக்கு எல்லாருக்கும் இங்கே இருக்க வந்து அனைத்து அகதிகளுக்கும் நிரந்தர வதிவிட விசா கொடுக்க வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடருவோம்.
நாங்கள் மட்டும் இல்லாமல் எங்களோட அயல் நாட்டு உறவுகளும் வேறு வேறு நாட்டு உறவுகளும் நிறைய பேர் நிற்கிறாங்க. எங்களோட சேர்ந்து நிறைய கம்யூனிட்டிகள் நிற்கிறாங்க. ஆஸ்திரேலியா வாழ் மக்களும் எங்களோட சேர்ந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு குடியுறவு அமைச்சரான எங்கள் டோனி ப்ரோக் வந்து எங்களுக்கு நிரந்தர குடியுரிமை தர வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். என்ன காரணம் வந்தாலும் இந்த ஆஸ்திரேலியா இந்த சட்டங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவும் வராதபடி நாங்கள் இந்த போராட்டத்தை இன்னும் தொடருவோம் என்பதை அன்போடு தெரிஞ்சு கொள்கிறோம். நன்றி.
ஹலோ, என்னுடைய பெயர் பரத் பத்மநாதன். நான் இலங்கையை விட்டு 12 வருடங்களாக ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை காலமும் எனக்கும் என்னோட கூட இருக்கும் அனைத்து அகதிகளுக்கும் எந்தவித ஒரு விசாவும் வழங்கப்படவில்லை. இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருப்போம். அதாவது ஒரு முடிவு கிடைக்கும் வரை இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எங்களது ஆசை இந்த நாட்டில் அரசாங்கத்திடம் பணமோ காசோ எதுவுமே கேட்கவில்லை. இந்த ஆஸ்திரேலியாவில் வாழும் சக மனிதர்களைப் போல் நாங்களும் ஒரு மனிதர்களாக அவர்களுடைய உரிமையோடு சக உரிமையை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். அதே உரிமையோடு நாங்களும் வாழ வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திடம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இரவு பகலாக இந்த ரோட்டிலே படுத்து தூங்கி எழும்பிக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் கூட இந்த இடத்திலே நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாரென்று தெரியவில்லை, எங்களை டிஸ்டர்ப் பண்ணுவது, குழப்புவது போல் வாகனத்தை கொண்டு வந்து கோண அடிப்பதும் வேகமாக செலுத்துவதும் பல அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தான் இந்த இடத்திலே தூங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கவர்மெண்ட் இதுகளை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு சீக்கிரமே நல்ல முடிவை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
எனது பெயர் சுகந்தினி கருணைவேந்தன். நான் வந்து 2012ஆம் ஆண்டு படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு வந்தேன். நான் வரும்போது எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட வந்தேன். நான் வரும்போது என்னுடைய பிள்ளைக்கு, முதலாவது பிள்ளைக்கு 12 வயசு, ரெண்டாவது பிள்ளைக்கு 2.5 வயசு. இப்ப வந்து அவங்களுக்கு முதலாவது பிள்ளைக்கு 24 வயசு, ரெண்டாவது பிள்ளைக்கு 15 வயசு. நான் வந்து 2021ஆம் ஆண்டு ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸ்ன்ற அடிப்படையில எனக்கு கேஸ் எடுத்து ரிஜெக்ட் பண்ணி என்னுடைய கேஸ் வந்து கோர்ட்ஸ்ல இருக்குது. இங்க வந்து நான் ஒரே ஒரே கோரிக்கை வைக்கிறேன். இங்க வந்து 2010ஆம் ஆண்டுல இருந்து 10,000க்கு மேற்பட்ட அகதிகள் வந்து இங்க இருக்கிறாங்க, நிரந்தர வதிவிடம் இல்லாம. மனிதாபிமான அடிப்படையில கருணை என்ற உள்ளத்துல நான் கேட்கிறேன், எல்லாரும் வந்து இங்க ஆஸ்திரேலியாவுக்கு எல்லாரும் பாதுகாப்பு அகதி தஞ்சம் கோரிக்கை வச்சுதான் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கருணை என்ற அடிப்படையில வந்து எல்லாருக்கும் நிரந்தர வதிவிடம் கொடுக்கறதுக்காக நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே நேரத்துல பன்ஸ்போல் என்ற இடத்துல 24 மணித்தியாலமும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடைசி நியாயமான முடிவு எங்களுக்கு கோரிக்கை கிடைக்க மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். நன்றி.
இப்படியே பிடிச்சிக்கிறேன்.
அண்ணா வணக்கம்.
அதான் அப்படி.
நான் வந்து சுபாஷ் கதைக்கிறேன். என்னன்னு சொன்னா, எங்களோட வழியில சொல்லணும்னு சொன்னா அது வந்து அது சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏனெண்டா டே 1லிருந்து 13 12 வருஷத்துக்கு மேலா வந்து எவ்ரி டைம் எங்களுக்கு ரணங்களாக தான் போய் கொண்டிருக்கு. இப்போ பிள்ளைகளை விட்டுட்டு வந்து பெற்றதா இதை இப்போ நான் பார்க்க முடியாமல் இந்த 12 வருஷமும் இந்த ஃபோன் ஒன்றில் தான் எங்களோட லைஃப்பை வந்து நாங்கள் ஃபேமிலியோட ஓட்டி கொண்டிருக்கிறோம். எங்களோட கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ டொனி பர்க்காக இருக்கலாம், இல்லை அரசாங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு மினிஸ்டராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எவ்ரி ஒன் வந்து ஒவ்வொரு நாளும் வேலையால் போகும்போது அந்த பிள்ளைகள் உங்கள்கிட்ட வாரதை, உங்களை கிஸ் பண்ணுறதை, உங்களை கொஞ்சுறதை, கட்டி அணைக்கிறதை நீங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க ஒவ்வொரு நாளும். நான் என் பிள்ளைய 13 வருஷம் நான் அதை தொட்டதும் இல்லை, என் பிள்ளையில நான் அனுபவிச்சதும் இல்லை. அதான் என் கேள்வி. அந்த வலி என்றது உங்களுக்கு புரியுதா புரியல, இல்லை ஒவ்வொரு தரம் இதுக்கு எதிர்ப்பா கதைக்கிறார்களுக்கும் புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியாது. 13 வருஷம் இந்த பிள்ளைகளை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, என் பிள்ளைகளை கட்டித்தள்ளணும்னு எனக்கு ஆசை இருக்கு. ஆனால் முடியாது. என்னென்னா நான் போக முடியாது. அது பர்சனல் ரீசன் ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும் என்ன காரணத்துக்காக எங்களால் போக முடியாமல் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கறது எங்களுக்கு பெர்மனன்ட் 12 வருஷத்துக்கு பிறகும் எங்களுக்கு திருப்பி ஒரு முடிவுமே இல்லை. அதால இது ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தி, இது ஒரு கவர்மெண்ட் இந்த கடைசி இயரா பயன்படுத்தி தான் கேட்கிறேன் நான் இந்த உறவை. ஸோ எங்களுக்கு திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கறது எங்களுக்கு எங்களோட உறவுகள், தமிழ் உறவுகள்ன்ற சப்போர்ட் இம்பார்ட்டன்ட் தேவை. சோசியல் மீடியாவில் இதுகளை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. அது எதிராக கதைக்கிறவர் கதைச்சிட்டு போட்டும், எங்களோட வலியும் வேதனையும் எல்லாருக்கும் புரியும். நாங்கள் 12 வருஷமா டேக்ஸ் கட்டுறோம். நாங்கள் 12 வருஷமா இந்த கவர்மெண்ட் இந்த ரூல்ஸின் படி தான் ஒரு போலீஸ் கேஸோ இல்லை ஒரு சட்ட சிக்கல் கேஸோ நாங்கள் இதுவரை காலமும் ஏற்படுத்தினது இல்லை. ஏனென்றால் நாங்கள் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனே தெரியாது, ஆனால் இந்த சட்டத்தை மதிக்கிறோம், இந்த கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறோம், இந்த சட்டம் இந்த ரூல்ஸ் ரெகுலேஷனுக்கு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் விசா மட்டும் இல்லை. பிரிட்ஜிங் விசாவில் வேலை செய்யலாம், ஆனால் படிக்க இயலாது. பிரிட்ஜிங் விசாவில் வேலை செய்யலாம், டேக்ஸ் கட்டலாம், படிக்க இயலாதுன்றது என்னத்துல என்ன இது உடன்பாடுன்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மனுஷரும் தனியாக சிந்திச்சு பாருங்க இதை. அதான் திரும்ப திரும்ப நாங்கள் உங்களை கேட்கறது, இந்த போராட்டத்தை வெளியில கொண்டு வாங்க. இதை விட ஒரு போராட்டத்தை எங்களால் செய்ய முடியாது. இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். 24 மணித்தியாலமும் எத்தனை நாளானாலும் எத்தனை மாசம் ஆனாலும் இந்த வாசல்ல தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு வர மாட்டோம். ஸோ திரும்ப திரும்ப எல்லாரையும் நாங்கள் உங்களோட உதவியை கேட்டு நிற்கிறோம். இதை நாங்கள் விவாதமாக எடுக்காம எங்களுக்கு இதை உதவியா எல்லாருமே இதை ஷேர் பண்ணி இதை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேரணும். Thank you.
ஆம், இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறப் போகிறது. அப்படித்தான் இங்குள்ள ஏதிலிகள் இதை அறிவித்திருக்கிறார்கள்.
இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் குடும்பங்கள் இருக்கிறது. அவர்களுக்குள்ளே ஒவ்வொருவருடைய கதைகளும் என்பது மிக வலி நிறைந்ததாக இருக்கிறது. அவர்கள் வெறுமனே உழைப்பு தேடி இங்கு வந்தவர்கள் அல்லர். உயிர் அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு தேடி இங்கு வந்தவர்கள். தங்களுடைய குடும்பத்தை பிரிந்து, தங்களுடைய உறவுகளை பிரிந்து இங்கு வந்திருக்கிறார்கள். வந்து இன்று 14 வருடங்கள் ஆகின்ற நிலையில் கூட அவர்களுக்கான நிரந்தர வதிவிட விசா வழங்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது மிகுந்த உண்மையில் இது ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு செயல். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் குடும்பங்கள் இருக்கிறது. இன்று வரைக்கும் அவர்கள் தங்களுடைய குடும்ப உறவுகளை பார்க்கவில்லை, தங்களுடைய குழந்தைகளை பார்க்கவில்லை. இங்கு நிறைய பேர் கை குழந்தைகளாக தங்கள் குழந்தைகளை விட்டுட்டு வந்தவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு மிகுந்த மன உளைச்சலை தரக்கூடிய பெரு வலிகள். இங்கு அகதிகளாக வந்தவர்கள் நிறைய பேர் தங்களுடைய உறவுகளை சந்திக்காமலேயே மரணித்து போன சம்பவங்கள் இங்கு நிறைய இடம்பெற்றிருக்கிறது. தங்களுடைய தாய் தந்தையை காணாமலே அவர்கள் தங்களுடைய ஊரில் இறந்து போன சம்பவங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் இதை உணர்ந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு நிரந்தர வதிவிட விசா வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அகதிகள் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். சிட்னியில் பஞ்ச்பவுல் என்னும் இடத்தில் ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சர் டோனி பர்க் அவர்களுடைய அலுவலகத்துக்கு முன்பாக 24 மணி நேரம் போராடி கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய சிட்னி வாழ் தமிழ் உறவுகளே, தயவு செய்து உங்கள் சகோதரர்கள், உங்கள் உறவுகள், உங்கள் இனத்தவர் இங்கு தொடர்ச்சியாக நிறைய வலிகளை அனுபவித்து இங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த அகதிகள் சார்பாக உங்கள் அனைவரிடமும் இருகரம் கூப்பி உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பை வழங்குங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் அணிதிரண்டு வந்து இந்த எதிரிகளோடு எங்களோடு ஒன்றிணைகின்ற போது இது ஒரு அரசின் பார்வைக்கு வெகு விரைவாக செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. இங்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்து இங்கு ஆஸ்திரேலியாவில் வாழ்வதற்கான வாழ்வாதார நெருக்கடிகள் பற்றி நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆனால் அத்தனையும் விட்டுட்டு வந்து இங்கு இந்த குளிர் நிலவுகின்ற காலப்பகுதியிலையும் இரவு பகலாக இங்கே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டம் மிக விரைவில் முற்று பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அனைத்து தமிழ் மக்களும் இங்கு ஒன்று திரண்டு வந்து இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்து அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து அவர்களுக்கு நிரந்தர விசா கிடைப்பதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.